நமஸ்காரங்கள். சூளைமேடில் இருந்து சுசீந்திரம் S k s mani shasthrigal பேசுகிறேன். இருபது எட்டு இருபத்தி நாலு நாளைக்கு காயத்ரி ஜபஹோம சங்கல்ப விவரங்கள் செவ்வாய்க்கிழமை காலம்பர வழக்கம் போல ஸ்நானம் பண்ணிட்டு சந்தியாவந்தாதிகள் முடிச்சுன்றுங்கோ. ஆசனம் போட்டுண்டு கிழக்க பார்த்து உட்காந்துண்டு ஒரு ஆச்சமனத்தை பண்ணுங்கோ. அச்சுதாய நம, அனந்தாய நம, கோவிந்தாய நம, கேசவ நாராயண மாதவா கோவிந்தா விஷ்ணோ மதுசூதனா திரிவிக்ரமா வாமனா ஸ்ரீதரா ரிஷிகேஷ பத்மநாப தாமோதரா. ரெண்டு பில் பவித்ரம் வலதுகை மோதிர விரல்ல போட்டுண்டுட்டு ரெண்டு கட்டப்பில் காலுங்கீழ போட்டுண்டு ஜலத்தை தொட்டுட்டு இன்னொரு ரெண்டு கட்டப்பில் மோதிர விரலோட பவித்திரத்தோட சேர்த்து இடிக்கின்றும் சங்கல்பம். சுக்லாம்பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேத் சர்வவிக்ன உபசாந்தயே. ஓம் பூஹ ஓம் புவஹ ஓம் சுவஹ ஓம் மகஹ ஓம் ஜனஹ ஓம் தபஹ ஓகும் சத்யம் ஓம் தத்சவிதுஹ வரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமஹி தியோ யோ ந பிரச்சோதயாத். ஓமாபஹ ஜோதிரச அமிர்தம் பிரம்ம பூர்புவஸ்ஸுவரோம். மமோபாத்த சமஸ்த துரித க்ஷயத்வாரா ஸ்ரீ பரமேஸ்வர பிரீத்யர்த்தம் பகவத் ஆக்ஞயா ஸ்ரீமன் நாராயண பிரீத்யர்த்தம் சுபாப்யாம் சுபே சோபனே முகூர்த்தே ஆத்ய பிரம்மணः துதிய பரார்த்தே ஸ்வேதவராக கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டா விம்சதி தமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூதீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோஹ தக்ஷிணே பார்ஷ்வே சகாப்தே அஸ்மின் வர்த்தமானே வியவஹாரிகே பிரபவாதீனாம் ஷஷ்டியாः சம்வத்சராணாம் மத்தியே குரோதி நாம சம்வத்சரே தட்சிணாயினே தட்சிணாயினே வருஷ ருதௌ சிம்மமாசே கிருஷ்ணபக்ஷே பிரதமாயாம் சுபதிதௌ வாசரः பௌமவாசர யுக்தாயாம் ஸ்ரவிஷ்டா நட்சத்திர யுக்தாயாம் காலம்பர ஏழு மணி முப்பத்தஞ்சு நிமிஷம் வரைக்கும் அவிட்டம். அப்புறம் சதபிஷங் சதபிஷங் நட்சத்திர யுக்தாயாம் சுபயோக சுபகரண ஏவங்குண விசேஷண விசிஷ்டாயாம் அஸ்யாம் வர்த்தமானாயாம் பிரதமாயாம் சுபதிதௌ மித்யாதீத பிராயச்சித்தார்த்தம் மித்யாதீத பிராயச்சித்தார்த்தம் அபதனீய பிராயச்சித்தார்த்தம் அபதனீய பிராயச்சித்தார்த்தம் சம்பத்சர பிராயச்சித்தார்த்தம் சம்பத்சர பிராயச்சித்தார்த்தம் அஷ்டோத்தர சகசிர சங்கியா காயத்ரி மகாமந்திர ஜபம் கரிஷே. ஹோமம் பண்ணால் மனுஷாலாம் அஷ்டோத்தர சகசிர சங்கியா காயத்ரி மகா மந்திர ஜப ஹோம கர்ம கரிஷ்யே அப்படின்னு சங்கல்பம். கிழக்க பார்த்து உட்காந்துருக்கு.
உங்களுக்கு ரைட் சைடு வடக்கு வடக்க அந்த கையில் உள்ள ரெண்டு கட்டப்பில்லை கீழே போட்டுட்டு ஜலத்தை தொட்டுட்டு கையை கும்பிட்டுண்டு காயத்ரி மகாமந்திர ஜபம் பண்ணும்போது முதல்ல பிராணாயாமம் மூணோ பத்தோ பிராணாயாமம். ஓம் பூ தத்சவிதுர்வரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமஹி தியோ யோ ந பிரச்சோதயாத். ஓமாபா ஜோதிரச அமிர்தம் பிரம்மா பூர்புவஸ்வரம். பிராணாயாமத்தை பண்ணிட்டு கையை கும்பிட்டுண்டோ பூனல்ல உள்ள பிரம்ம முடிச்ச வலதுகை மோதிர வரலால தொட்டுண்டோ காயத்ரி ஜபம். ஓம் பூர்புவஸ்சுப தத்சவிதுர்வரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமஹி தியோ யோ ந பிரச்சோதயாத். ஓம் பூர்புவஸ்சுப தத்சவிதுர்வரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமஹி தியோ யோ ந பிரச்சோதயாத். ஓம் பூர்புவஸ்சுப தத்சவிதுர்வரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமஹி தியோ யோ ந பிரச்சோதயாத். ஹோமம் பண்ணப்பட்ட ஆளுகள் ஓம் பூர்புவஸ்சுப தத்சவிதுர்வரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமஹி தியோ யோ ந பிரச்சோதயாத் ஸ்வாஹா அப்படி சொல்லி ஹோமத்தை பண்ணினக்கப்புறம் அக்னி உபஸ்தானம் எழுந்திருந்து நமஸ்காரத்தை பண்ணிட்டோம். அப்புறம் உட்காந்துட்டோம். கையில் உள்ள பவித்திரம் எடுத்து முடிச்ச பிரித்து வடக்க உங்களுக்கு ரைட் சைடு போட்டுட்டு ஒரு ஆச்சமனம் பண்ணணும். அச்சுதாயனமா அனந்தாயனமா கோவிந்தாயனமா கேசவா நாராயணா மாதவா கோவிந்தா விஷ்ணோ மதுசூதனா திரிவிக்ரமா வாமனா ஸ்ரீதரா ரிஷிகேஷ பத்மநாபா தாமோதரா. கை நிறைய ஜலம் விட்டுக்கம் விட்டுண்டு மந்திரம் முடிஞ்சு வடக்க பூமியில் விடணும். காயே நவாச்சா மனசேந்திரைர்வா புத்தியாத்மனாவா பிரகிருதே சுபாவாது கரோமி யத்யது சகலம் பரஸ்மை ஸ்ரீமன் நாராயணாய இது சமர்ப்பயாமி. மயா கிருதம் இதம் காயத்ரி மகாமந்திர ஜப ஹோம ஆக்யங்கர்ம. ஓம் தத்சத் பிரம்மார்ப்பணமஸ்து. வடக்க விட்டுட்டோம். ஏந்திருந்து சௌரியம் போல எல்லா பெரியவாளுக்கும் நமஸ்காரத்தை பண்ணிக்க வேண்டியது. எல்லாருக்கும் காயத்ரி ஜப நாளுக்குண்டான ஆசீர்வாதங்கள். க்ஷேமமாக இருக்கணும். குழந்தைகளுக்கு நல்ல படிப்பு வரணும். பிரணவ ஸ்ரத்தா மேதாதேவி என்றைக்கும் உங்களுக்கு ஆசீர்வாதம் கிடைக்கணும் அப்படின்னு நான் உங்களுக்கு பிரார்த்திச்சுக்கிறேன். நமஸ்காரம், நமஸ்காரம்.